ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தீபத்தினை நீ தொட்டாய் அல்லவா? அதிலும் அம்மா உனக்கு தேங்காய் தீபத்தினை அல்லவா காண்பித்திருக்கின்றேன். என் குழந்தனை, இதை தொட்டு நீ உள்ளே வந்த இந்த நேரத்தில் உனக்கு அம்மா ஒரு முக்கியமான செய்தியினை இன்று சொல்லப் போகின்றேன். இது உன்னுடைய குடும்பம் சம்பந்தமானது. உன்னுடைய இரத்த உறவில் இருக்கின்ற ஒருவரை தீய சக்தி ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் என் குழந்தை, இதுதான் உண்மை. அம்மா சொல்வதை கேட்டு உடனடியாக அவர்களை பிடித்திருக்கின்ற அந்த தீய சக்தியிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இல்லையென்றால் அவர்களின் வாழ்க்கையானது நரகமாக மாறிவிடும். அம்மா, அந்த இரத்த உறவு யார் என்று அடையாளத்தை சொல்கின்றேன். நீ நிச்சயமாக யார் என்று புரிந்து கொண்டு அவர்களை உடனடியாக காத்திட வேண்டும். உன்னுடைய இரத்த உறவு ஒன்று எப்பொழுதுமே அருகில் இருப்பவர்களோடு நெருக்கமான உறவினை வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதும் இந்த நெருக்கமான உறவின் காரணமாக அடிக்கடி பிரச்சனைகளையும் இழுத்து கொண்டு வருகின்றார். யார் ஒருவரிடம் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே கூடிய விரைவில் பிரச்சனைகள் வரப்போகிறது என்று அர்த்தம். அந்த அளவிற்கு தான் இவர்களுடைய பழக்க வழக்கம் ஆரம்பத்தில் உச்சத்தை தொட்டு அதன் பிறகு பழக்க வழக்கங்கள் என்று ஒன்றுமே இல்லாதது போல் ஆகி பிரச்சனைகளாக மாறிவிடுகின்றது. இப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்தில்தான் என் குழந்தையே, அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் மாறி மாறி வந்தாலும் இன்னமும் ஒரே ஒரு உறவோடு அவர்கள் எப்பொழுதுமே நல்ல உறவினை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மற்றவர்களின் பார்வைக்கு இந்த உறவு நீடிக்காது என்று தோன்றினாலும் அவர்கள் பல நாள் பழக்கத்தை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. இதற்கு காரணத்தை நான் இப்பொழுது சொல்கின்றேன். நீ யார் என்று கண்டுபிடித்து விடுவாய். நான் சொல்கின்ற உன்னுடைய இரத்த உறவானது நான் அருகில் இருக்கின்ற அந்த உறவோடு எப்பொழுதுமே அதிக நேரம் செலவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த உறவுதான் காரணம் என்பதை இன்னமும் இவர்கள் அறிந்திருக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை ஒன்று விடாமல் யாரை பற்றி பேசுகிறார்கள் அவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றார்கள். ஆனால் அது இன்று வரை உன்னுடைய இரத்த உறவிற்கு சரியாக படவில்லை.
நீயும் பலமுறை எடுத்து கூறிவிட்டாய், இவர்களோடு எல்லாம் நட்புணர்வினை வளர்த்து கொள்ளாதே, இவர்கள் நாளை உன்னை மற்றவர்களிடத்தில் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள் என்று நீ சொல்லி இருக்கின்றாய். ஆனாலும் அவர்கள் உன்னை விட முக்கியம் என்பது போல உன்னிடத்தில் நடந்து கொண்டார்கள். அதனால் என் பிள்ளையும் நீயும் அவர்களிடத்தில் அதை சொல்வதை நிறுத்திவிட்டாய். அப்படியானால் ஒரு நாள் நீ அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாய். அது என்ன எச்சரிக்கை தெரியுமா? இவர்களிடத்தில் பேசுவதெல்லாம் சரி, ஒரு நாளும் வீட்டில் நடப்பதை அவர்களிடத்தில் சென்று சொல்லக்கூடாது. நம் இல்லத்தில் ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் அதற்கு எப்பொழுதுமே அவர்களிடத்தில் சென்று உதவியினை நாடக்கூடாது. ஏனென்றால் இங்கே பிரச்சனை என்றால் அதை அவர்கள் உன்னிடத்தில் அப்படி என்று மனம் வருந்துவது போலத்தான் பேசுவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்தில் சொல்லி சிரிக்கின்றார்கள். இவர்கள் குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி அவர்கள் வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எந்த சூழ்நிலையிலும் அவர்களிடத்தில் எந்த விஷயத்தை பகிர்ந்தும் கொள்ளக்கூடாது என்று நீ சொல்லி இருக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உண்மையாகவே அந்த உறவிற்கும் உன்னுடைய இரத்த உறவிற்கும் இடையே இத்தனை நாள் இந்த உறவு நீடித்ததற்கான காரணமே இது ஒன்றுதான். ஏனென்றால் அவர்களுக்கான பொழுதுபோக்கே உன்னுடைய இரத்த உறவுதான். இவர்களிடத்தில் இருந்து அவர்களுக்கு பொழுதுபோக்கிற்கு எல்லா செய்திகளும் கிடைக்கின்றது. அதை அவர்கள் மற்றவர்களோடு சொல்லி பேசி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு குடும்பத்தின் நிலைமையை வெளியில் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அளவிற்கு தான் அவர்களின் மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். உன்னுடைய இரத்த உறவை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற தீய சக்தி என்னவென்று. அந்த உறவுதான் உண்மையாகவே தீய சக்தி உன்னுடைய உடன் பிறந்த உறவை ஆட்டி படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் நல்லது போல நல்லவர் போல நடித்து அவர்கள் மனசையும் மனதையும் மாற்றி வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராகவே உன்னுடைய அந்த இரத்த உறவை திருத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளினால் நீ ஏற்கனவே மனம் விரும்பி போயிருக்கின்றாய். என்றேனும் இவர்களிடத்தில் சென்று கேட்டு விடலாமா? எதற்கு உங்களுக்கெல்லாம் இது போன்ற தேவையில்லாத வேலைகள் என்று சொல்லிவிட்டு நம்முடைய இரத்த உறவை அவர்களிடத்திலிருந்து பிரித்து விடலாமா என்று நீ சிந்திக்கின்றாய். ஆனால் உன்னுடைய இரத்த உறவை நினைக்கும் பொழுது நீ சில நேரங்களில் உனக்கே வேதனையாக இருக்கிறது. இந்த அளவிற்கு வெள்ளந்தியாக ஒருவரால் இருக்க முடியுமா? தன்னோடு பழகுகின்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று கூட தெரியாமல் இப்படி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ மனம் வேதனை அடைகின்றாய். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். சரி, பரவாயில்லை, இருந்தாலும் உன் இதனை இப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? குடும்பத்தின் பெயரை வெளியில் அசிங்கப்படுத்தி விட்டார்களோ, மற்றவர்கள் முன்னிலையில் கேவலப்படுத்தி விடுவார்களோ என்ற பயமும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நீ என்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மா உனக்கு சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை, இது போன்ற மனிதர்களினுடைய வேஷங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்காது. ஒரு நாள் நிச்சயமாக வெளிவந்தே தீரும். அடுத்தவர்கள் குடும்பத்தில் கலகம் மூட்டுவது, அடுத்தவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது இவர்கள் தங்களுடைய முதலாவதாக வேலையாக கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் நிச்சயமாக இவர்களால் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களை ஒரு பொழுதும் செய்ய முடியாது. இன்று இல்லை என்றாலும் இன்னொரு நாள் இவர்கள் நிச்சயமாக மாட்டிக்கொள்வார்கள். தன்னுடைய பேச்சினாலே இவர்கள் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயர் எடுப்பார்கள். எல்லோரும் நீண்ட நாட்களுக்கு நடிக்க முடியாது என்பதைத்தான் அம்மாவிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். உன்னுடைய இரத்த உறவு ஒரு நாள் நிச்சயமாக இவர்களினுடைய உண்மையான முகத்தை தெரிந்து கொண்டு தான் செய்த தவறை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக இதிலிருந்து தப்பித்து விடுவார். அப்படியானால் அதற்கான நேரம் எப்பொழுது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் என் குழந்தை, நீ இப்பொழுதே இந்த விஷயத்தை செய்துவிட வேண்டும். அதற்கு என் குழந்தை, நீ என்ன செய்ய போகின்றாய் தெரியுமா? உன்னுடைய இரத்த உறவிற்கு முதலில் அவர்கள் என்னுடைய உண்மையான முகம் என்ன என்பதை நீ காண்பிக்க வேண்டும். அதற்கு என் குழந்தை, நீ செய்ய போகின்ற செயல் என்ன தெரியுமா? அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை இவர்களுக்கு தெரியாமல் பதிவு செய்து நீ கொண்டு காண்பிக்க வேண்டும். இதுதான் உண்மையாகவே மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை நிரூபிப்பதற்கான சரியான ஆதாரமாக இருக்க முடியும். இப்பொழுதெல்லாம் யாருமே அடுத்தவர்களை பற்றி சொன்னால் நம்புவதில்லை. ஆதாரத்தோடு சென்றால்தான் நம்புகின்றார்கள். உன்னுடைய இரத்த உறவை இந்த தீய மனிதர்களிடத்தில் இருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும். அப்படியென்றால் நீ ஒரு முறை இப்படி செய்து பார். நிச்சயமாக உனக்கு உன்னுடைய இரத்த உறவினுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கூடிய விரைவில் உணர முடியும். மற்றவர்கள் செய்வதை நம்பாதவர்கள் அவர்கள் செய்வதை கண்ணார கண்டாலும் காதால் கேட்டாலும் அதன் பிறகு ஆவது நிச்சயமாக திருந்தி விடுவார்கள். என் குழந்தையை, அதைத்தான் அம்மாவிடத்தில் செய்யச் சொல்கின்றேன். நான் இந்த அளவிற்கு மெனக்கெட்டு உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற மிகவும் முக்கியத்துவம் என்னவென்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் பிரிவினையை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். உன்னை பற்றி உன்னுடைய இரத்த உறவிடம் தவறாக சொல்வதும், நீ சென்றால் உன்னிடத்தில் அவர்களை பற்றி தவறாக சொல்வதுமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் கூடவா ஒருவர் வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைக்கின்ற அளவிற்கு தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இனிமேலாவது இரத்த உறவுகளுக்குள் ஒற்றுமையாகவும் மற்றவர்களை உன் வாழ்க்கைக்குள் நுழைய விடாமலும் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த முறை இதை தவறவிட்டால் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து முடித்துவிட்டு சந்தோஷத்தில் குதூகலித்து நிற்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மனம் முழுக்க மனநிறைவோடு இந்த விஷயத்தை நீ செய்து பார்த்து நிச்சயமாக உன்னுடைய இரத்த உறவு இந்த தீய சக்தியிடம் இருந்து மீண்டு வந்து விடுவார். என் செல்ல குழந்தையே, நீ எதை நினைத்தும் பயப்படாதே. இப்பொழுது நீ கஷ்டப்படுகின்றாய் என்றால் பிற்காலத்தில் நீ நல்லபடியாக வாழ்வாய் என்பதற்கான அர்த்தம் இதுதான் என்பதை உன் varahi அம்மா உணர்ந்து கொள்ள உனக்கு சில நேரம் சில காலம் அவகாசம் எடுக்குமே தவிர நீ நிச்சயமாக நல்லபடியாகத்தான் வாழ்வாய். இப்பொழுது கஷ்டப்படுகின்ற அனைத்தும் உனக்கு எல்லாம் தூசு போல் பறந்து உனக்கு இன்பமாய் சந்தோஷமாய் இருக்கின்ற காலம் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.